மதுரையின் புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா ரொம்பவே கோலாகலமாக ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும். அந்த வகையில் இறுதி நிகழ்வு, உச்சபட்ச நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் இந்த ஆண்டு எந்த நாள் எப்பொழுது நடைபெறுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மதுரை மாநகருக்கு கோவில் நகரம் அப்படின்னும் தூங்கா நகரம் அப்படின்னும் பல்வேறு பாரம்பரிய பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மதுரையின் மிகப்பெரிய அடையாளம்னு சொன்னோம்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் தான் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் திருவிழா அப்படின்னாலே மதுரையில் நடைபெறும் சித்திரை திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே விமர்சையாக நடைபெறும். இந்த நிகழ்வில் மதுரை மட்டுமல்லாத எல்லா ஊர்களிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சித்திரை திருவிழாவில் பங்கேற்று இறைவனை தரிசனம் செய்வார்கள் அப்படின்னும், குறிப்பாக மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றம் நடைபெற்றால் மதுரை மாவட்டம் முழுவதும் கொடியேற்றம் நடந்ததாக மதுரை மக்கள் ப பார்ப்பாங்க. அந்த அற்புதமான சித்திரை திருவிழாவின் இறுதி நிகழ்வு அப்படின்னு சொல்லப்படும் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது இந்த ஆண்டு என்னைக்கு நடைபெறுது அப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.